அன்பு தோழிகள் அனைவருக்கும் mangai ula தீப்தியின் இனிய வணக்கங்கள். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு ரேண்டமான ஒர்க்கிங் டே vlog routine தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஊரில் திருவிழா போட்டிருக்காங்க, அதனால் கோவிலுக்கு போக வேண்டி இருந்தது. காலையில் பசங்களுக்கும் ஸ்கூல் இருக்குது, ஸோ அதையும் ஸ்கிப் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால காலையில் பசங்களுக்கு சிம்பிளாக சிறுகீரையும் பருப்பும் போட்டு குழம்பு வச்சு ஒரு முட்டை வச்சு சாப்பாடு வச்சு அவங்கள மட்டும் ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டு நாங்கள் கோவிலுக்கு கிளம்பிட்டு இருந்தேன். இந்த வீடியோ வந்துட்டு எடுத்துகிட்டு இருக்கும்போதே சீக்கிரமாக கோவிலுக்கு வர சொல்லி சொன்னதுனால பாதியிலே ஸ்கிப் பண்ணிவிட்டு ரெடியாக போயிட்டேன். பட் இந்த ரெசிபி வந்துட்டு ஆல்ரெடி shorts இல் அப்லோட் பண்ணியிருக்கு, இந்த குழம்பு எப்படி செய்யணும் அப்படிங்கிறது. நான் வந்துட்டு கீழே லிங்க் கொடுக்குறேன், யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கோத்ரூ பண்ணிக்கோங்க. பட் இருந்தாலும் இந்த சிறுகீரை பருப்பு எப்படி குழம்பு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். சிறுகீரையை நல்லா ஆஞ்சி வச்சுக்கோங்க, பருப்பு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு குக்கரில் பருப்பு போட்டுட்டு அதில் சிறுகீரையும் சேர்த்துக்கோங்க. இதுலேயே பச்சை மிளகா, ஜீரக மிளகு, நாலஞ்சு பல்லு பூண்டு, தக்காளி அஞ்சாறு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக எண்ணெய், தேவையான அளவுக்கு தண்ணி, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு கலரு கலரிட்டு குக்கரை மூடி வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது குக்கர் திறந்ததுக்கு அப்புறமா இந்த கீரையும் பருப்பும் இருக்கிறத நல்லா மசிச்சுக்கோங்க. அடுத்து மறுபடியும் வாணல் வச்சு அதில் சின்ன வெங்காயம், வரமிளகா, வடகம் தாளித்து கொட்டி இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான சிறுகீரை பருப்பு கூட்டு ரெடி ஆகிடும். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு கோயிலேருந்து வந்து நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். நாட்டுக்கோழி வந்துட்டு இன்றைக்கி சிக்கன் பெப்பர் ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்காக குக்கரில் நாட்டுக்கோழி கழுவி எடுத்து போட்டுட்டு அதில் கொஞ்சமாக ஜீரகம், மிளகு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் எண்ணெய், தேவையான அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துட்டு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் அடுப்பில் நாட்டுக்கோழி வெந்துட்டுருக்கு. அதுக்கு இடையிலேயே வந்துட்டு இப்போ மீன் குழம்பு செஞ்சிடலாம். மீன் குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடியே நான் தக்காளி வெங்காயத்தை வணக்கி மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வரமிளகா, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டுட்டு அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி விழுதையும் உள்ளே சேர்த்துட்டு பச்சை வாசம் போக ஒரு கலரு கலரிட்டு அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க. அடுத்து கொத்தமல்லி தூள். அடுத்ததாக சக்தி மீன் குழம்பு மசாலா சேர்க்குறேன். நான் வந்துட்டு மாதத்தில் ஒன்று ரெண்டு தடவை தான் மீன் குழம்பு வைக்கிறோங்கிறனால இதுக்குன்னு தனியாக மசாலாஸாக அரைச்சி வந்துட்டு ஸ்டோர் பண்ண மாட்டேன். வண்டு விழுந்துடும் அப்படிங்கிறனால எப்போவுமே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒவ்வொரு பாக்கெட் நான் வாங்கிப்பேன். ஸோ இன்றைக்கும் சக்தி மீன் குழம்பு மசாலா சேர்த்துட்டு பச்சை வாசம் போக ஒரு கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுட்டு அடுத்து தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலரு கலரிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அடுத்து இதை மூடி நல்லா கொதிக்க விடுங்க.
இப்போது பக்கத்து அடுப்பில் வந்துட்டு நம்ம சாப்பாடையும் வச்சுக்கலாம். யூஸ்வலாக கோயிலுக்கு போயிட்டு வரும்போதே மூணு மூன்றரை மணி ஆயிடுச்சு. எனக்கும் பயங்கர பசி எடுத்துக்கிச்சு. எப்படா சமைச்சு முடிப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை தான் இருந்தது. அதனாலேயே வேக வேகமாக சமைச்சிட்டு இருந்தேன். முன்னாடியே வெங்காயம் தக்காளியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டதுனால வந்த உடனே சமையல் வேலை வந்து ஆயிடுச்சு. இப்போ மீன் குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் வந்து நம்ம புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு தான் குழம்ப வந்து கொதிக்க விடணும். அப்புறமா உள்ள மீன் சேர்த்துட்டு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு உடனே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டால் மீன் வந்து தனித்தனியாக கழண்டு வந்துடும். நான் எப்போவுமே இந்த ஸ்டேஜில் தான் வந்து மீனை கழுவி எடுப்பேன். முன்னாடியே கழுவி வச்சுக்க மாட்டேன். பட் ஒன் திங் என்னென்னா, மீன் குழம்பு செய்கிற அன்னைக்கு மட்டும் சிங்க்கில் மற்ற பாத்திரம் இருந்ததுன்னா அதெல்லாம் நான் முன்னாடியே விளக்கி வச்சுட்டு அந்த மீன் குழம்பு வைக்கிற அன்னைக்கு மீன் கழுவுற பாத்திரங்கள் புழங்குற பாத்திரங்களை மட்டும்தான் வச்சுப்பேன். எதுக்கு அப்படின்னா வீட்டில் வந்துட்டு மீன் வாடை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இன்றைக்கி நான் செஞ்சிட்ருக்கிறது வந்துட்டு ஜிலேபி மீன். ஜிலேபி மீனை யூஸ்வலாக எப்போவுமே முழுசாக தான் வாங்குவேன். பட் இன்றைக்கி பீஸ் கட் பண்ணி போட்டு வாங்கியிருக்கேன். கொஞ்சமாக குழம்புக்கு வச்சுட்டு மிச்சத்தை வந்து வறுவலுக்கு போடுறதுக்காக.
ஏற்கனவே பாறை மீன் எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு shorts இல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த ஜிலேபி மீனும் எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு தெரியணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அதையும் தனியாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது மீனை வந்து கம்ப்ளீட்டாக உள்ளே வந்து அந்த சத்தை சதப்பகுதி இது எல்லாமே இருக்கும், குடல் இருக்கும், இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வந்து கழுவி எடுத்துடணும். முக்கியமாக பிளட் கிளாட்ஸ் வந்து இருக்கும், அதையும் வந்து கழுவி எடுத்துட்டு இந்த தண்ணியை வந்துட்டு தனியாக சேகரித்து இதை வந்து வீட்டுக்கு வெளியில் நம்ம புழங்காத இடத்துல ஊற்றிடுங்க. அதே போல் ஒரு பெரிய பாத்திரத்தில் இந்த தண்ணியை சேகரித்து வச்சுட்டு மற்ற பாத்திரங்கள் புழங்காமல் அதை வந்து தனியாக வச்சுருங்க. இப்போது மீன் எல்லாத்தையுமே கழுவியாச்சு. அடுத்து இதை தனியாக எடுத்துட்டு இதுலேருந்து கொஞ்சமாக தான் நான் குழம்புக்கு போட போகிறேன். ஒரு மூணுலேருந்து நாலு பீஸ் மட்டும்தான் குழம்புக்கு போட போகிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் அதிகமாக வந்துட்டு மீன் குழம்புல இருக்கிற மீனை சாப்பிட மாட்டாங்க, வறுவல் மீனை தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. அதனால் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அந்த ஃப்ளேவர் வேணுங்கிறதுக்காக மூணுலேருந்து நாலு இல்லை அதிகபட்சம் அஞ்சு பீஸ் வந்துட்டு குழம்புல போடுவேன். அதுவும் தலை பீஸும் வால் பீஸும் மட்டும்தான் போடுவேன்.
ஸோ இன்றைக்கும் அப்படி தான் போட்டு மேலே கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுட்டு மூடி வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருந்துச்சு அப்படின்னா அந்த எசன்ஸ் வந்து நல்லா இறங்கிடும். மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்தது மீன் வறுவல் போட போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு, மூணு ஸ்பூனுக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அடுத்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கறி மசால் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், அப்புறம் தேவையான அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லியை இதில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி தெளித்து நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சுருந்த இந்த மீனை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா ஒரு கலரு கலரிக்கோங்க. இந்த மீன் குழம்பு செய்கிற அன்னைக்கு, இந்த மீனை கழுவுற அன்னைக்கெல்லாம் என்ன பிரச்சனைனா, எவ்வளவு தான் பார்த்து செஞ்சாலும் மீன் முள் வந்து கையில் குத்திரும். இன்றைக்கும் குத்துச்சு.
ஸோ இப்போ வந்து இதை நல்லா மசாலா கலரிட்டு எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணிட போகிறோம். அப்போ தான் மசாலா வந்து பைண்ட் ஆகி வேகும்.
ஒரு பக்கம் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இன்னொரு பக்கம் சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு இடையில ஒரு சின்ன டிப்ஸ். எப்போவுமே மீன் குழம்பு நம்ம வைக்கிற அன்னைக்கு இந்த மீன் பாத்திரத்தில் வாடை வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு வழக்கம் போல் விம் லிக்விட் வச்சுட்டு இல்லை ஏதாவது லிக்விட் வச்சுட்டு பாத்திரத்தை க்ளீன் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சமாக அதில் லெமன் புழிஞ்சு விட்டு மறுபடியும் லிக்விட் ஊற்றி மறுபடியும் அதை க்ளீன் பண்ணி எடுத்திங்கன்னா அந்த லெமன் வாடை தான் வருமே தவிர மற்றபடி வந்து மீன் வாடை வராது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்ததாக சிக்கன் பெப்பர் ஃப்ரை பண்ண போகிறோம்.
சிக்கன் பெப்பர் ஃப்ரை பண்ணுறதுக்கு வானல் வச்சு அதில் கொஞ்சமாக கடுகு, பெரிய வெங்காயம், நாலஞ்சு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு ஒரே ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி போட்டுட்டு அதையும் நல்லா வணக்கி விட்டுட்டு வேக வச்சுருந்த சிக்கனை எடுத்து அதையும் நல்லா உள்ளே சேர்த்து
நல்லா இதை வந்து கலரி விடுங்க. கலரி விட்டுட்டு இதில் தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கறி மசால் பொடி, கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து நல்லா கலரிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சுட்டு பக்கத்து வாணலில் மசாலாவை நான் ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேன். அதுக்கு வரமிளகா, வர கொத்தமல்லி, பட்டை, சோம்பு, லவங்கம், ஜீரகம் இது எல்லாத்தையும் வெறும் வாணலில் வறுத்துட்டு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்திருக்கேன்.
இந்த மசாலாவையும் மிக்சியில் நல்லா வந்து தூள் பண்ணிவிட்டு அதையும் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போது நல்லா கலரி விட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு சிம்மிலையே வச்சுருங்க. அப்புறம் அப்பப்போ இதை திறந்து கலரி விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக மிளகுத்தூள் தேவையான அளவுக்கு போட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கலரி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு சிக்கன் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆகிடும்.
வீட்டில் இதை வந்து செஞ்சு பாருங்கள். உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்தி, ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஸோ எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. பயங்கர பசி, வீடியோ எடுக்கிற அளவுக்கு கூட டைம் இல்லை. அதனால் வந்து மளமளன்னு உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். கடைசியாக வந்து எப்பவும் போல் ஒரு தக்காளி ரசம் செஞ்சாச்சு. தக்காளி ரசம் செய்கிறதுமே வந்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அதை நல்லா கரைச்சி விட்டுட்டு உப்பு காரம் இருக்கான்னு பார்த்துட்டு அதை வந்து தாளித்து கொட்டுறது தான். இந்த ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு vlogல பார்க்கலாம்.